Hi learners, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது 6th economy second term தான் வந்து பார்க்க போகிறோம். எக்கானமியில் ஃபஸ்ட்டு டேர்மும் தேர்ட் டேர்மும் டாபிக் வந்து எதுவுமே வந்து கொடுக்கல, அதாவது லெசன் வந்து எதுவுமே கொடுக்கல. செகண்ட் டேர்மில் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க, அதுவும் ஒரே ஒரு லெசன் மட்டும்தான். ஸோ அந்த லெசன் வந்து பொருளியல் ஓர் அறிமுகம். இதில் எவ்வளவு கேள்வி அப்படின்னா மொத்தம் 28 கேள்வி தான். இது வந்து ரொம்ப பெரிய லெசன் கிடையாது, கொஞ்சம் சின்ன லெசன் தான். அதே மாதிரி இதில் இருக்கக்கூடிய புக் பேக்கும் சேர்த்து நாம் வந்து இந்த வீடியோவில் வந்து பார்த்துடலாம். இதை பார்த்துட்டோம் அப்படின்னா சிக்ஸ்த்தில் இருக்கக்கூடிய, அதாவது first term, second term, third term இது மூணுத்துலேயுமே இருக்கக்கூடிய history பார்த்தாச்சு, polity, geography, அதுக்கப்புறம் economy யும் பார்த்துட்டோம் அப்படின்னா, இந்த லெசனும் பார்த்துட்டோம் அப்படின்னா சிக்ஸ்த்தில் வரக்கூடிய சோஷியல் வந்து ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் சயின்ஸ் வந்து நான் அப்கமிங் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். ஸோ இதில் ஃபஸ்ட்டு லெசன் பொருளியல் ஓர் அறிமுகம். இதில் மொத்தம் 28 கேள்வி வந்து பார்க்க போகிறோம், ப்ளஸ் புக் பேக்கும் சேர்த்து பார்க்க போகிறோம். முதல் கேள்வி, கிராமங்களில் முக்கிய தொழில் விவசாயம். 2, இது வந்து பாக்ஸில் இருக்கக்கூடிய டேட்டா. கிராமங்களில் மக்களின் தேவைக்கேற்ப குறிப்பிட்ட பொருள்களை ஒருங்கிணைத்து விற்பனை செய்யும் இடம் சந்தை. 3, அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்ய மக்கள் அங்காடியில் இருந்து வாங்கி பயன்படுத்தும் பொருட்கள் நுகர்வு பண்டங்கள். 4, நுகர்வு பண்டங்களுக்கு சில எடுத்துக்காட்டுகள் அரிசி, துணிகள், மிதிவண்டிகள். 5, வியாபாரம் என்பது வாங்குவதும் விற்பதும். ஸோ வியாபாரம் அப்படின்றது வாங்குறதும் விற்கக்கூடியதும் ரெண்டுத்தையும் சேர்த்து தான் வியாபாரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. 6, கையில் கிடைக்கும் வருமானத்தில் நுகர்வு செலவு செய்தது போக எதிர்கால தேவைக்காக ஒதுக்கப்படும் தொகை சேமிப்பு. இதுவும் பாக்ஸில் இருக்கக்கூடிய டேட்டா தான். 7, ஒரு பண்டத்திற்கு பதிலாக மற்றொரு பண்டத்தை மாற்றிக்கொள்வது பண்டமாற்று முறை. 8, உணவு தேவைக்கும் தொழில் உற்பத்திக்கும் தேவையான மூலப்பொருட்களை உற்பத்தி செய்வது முதல் நிலை தொழில்கள். 9, முதல் நிலை தொழில்களுக்கு சில எடுத்துக்காட்டுகள் வேளாண்மை, கால்நடைகள் வளர்த்தல், மீன் பிடித்தல், சுரங்கத் தொழில், கனிகள், கொட்டைகள், தேன், மூலிகைகள், ரப்பர், பிசின் போன்றவை சேகரித்தல், மரம் வெட்டுதல். இது எல்லாமே முதல் நிலை தொழில்களுக்கான சில எடுத்துக்காட்டுகள். 10, பண்டங்களின் மதிப்பில் ஏற்படும் வேறுபாடு பிரச்சனைகளை தீர்க்க கண்டுபிடித்தது பணம். 11, வேளாண்மை மற்றும் மேய்ச்சலில் ஈடுபடுபவர்களை எவ்வாறு அழைத்தனர்? விவசாயிகள், உழவர்கள்.
12. நம் நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு உதவியாக இருக்கும் தொழில்கள் விவசாயம், தொழிற்சாலைகள். 13. பாக்ஸில் இருக்கக்கூடிய டேட்டா. முதல் நிலை தொழில்கள் மூலம் சேகரிக்கப்படும் மூலப்பொருட்களை இயந்திரங்களின் மூலம் பயன்பாட்டு பொருள்களாக மாற்றுவது இரண்டாம் நிலை தொழில்கள். 14. இரண்டாம் நிலை தொழில்களின் வேறு பெயர் தொழில்துறை. 15. எதன் அடிப்படையில் தொழில்கள் வகைப்படுத்தப்படுகின்றன? மூலப்பொருள்கள், மூலதனம், உடைமை. இதன் அடிப்படையில் தான் தொழில்கள் வகைப்படுத்தப்படுது. 16. வேளாண் அடிப்படை தொழிற்சாலைக்கு எடுத்துக்காட்டு பருத்தி, சர்க்கரை, உணவு பதப்படுத்துதல். இது எல்லாமே வேளாண் அடிப்படை தொழிற்சாலைக்கான எடுத்துக்காட்டு. 17. காடு சார்ந்த தொழிற்சாலைகளுக்கு எடுத்துக்காட்டு காகித தொழில், மரச்சாமான்கள், கட்டுமான பொருட்கள். 18. கனிம தொழிற்சாலைகளுக்கு எடுத்துக்காட்டு சிமெண்ட், இரும்பு, அலுமினியம். 19. கடல்சார் தொழிற்சாலைகளுக்கு எடுத்துக்காட்டு கடல் உணவு பதப்படுத்துதல். ஸோ உணவு பதப்படுத்துதல் அப்படின்னு பார்த்தோம்னா அது வேளாண் அடிப்படை தொழிற்சாலை. இப்போ கடல்சார் தொழிற்சாலைகளுக்கு கடல் உணவு பதப்படுத்துதல். 20. கிராமங்கள் நம் நாட்டின் முதுகெலும்பு என்று கூறியவர் மகாத்மா காந்தி. 21. உலக மக்கள் தொகையில் எத்தனை சதவீதத்திற்கும் அதிகமான மக்கள் நகரங்களில் வாழ்கிறார்கள்? 50% அதிகமான மக்கள். ஸோ உலக மக்கள் தொகையில். 22. தமிழ்நாட்டில் எத்தனை சதவீத மக்கள் நகரங்களில் வாழ்கின்றனர்? 47% மக்கள். தமிழ்நாடுன்னு பார்த்தோம்னா 47% மக்கள் நகரத்தில் வசிக்கிறாங்க. அதே உலக அளவில் பார்த்தோம் அப்படின்னா 50% அதிகமான மக்கள். 23. உற்பத்தி தொழிலிலும் சேவை தொழிலிலும் சிறந்து விளங்கும் மாநிலம் தமிழ்நாடு. 24. கிராமங்களை விட வேலை வாய்ப்புகள் எங்கு அதிகம்? நகரங்கள். 25. மூன்றாம் நிலை தொழில்களின் வேறு பெயர் சேவைத்துறை. சேவைத்துறைன்னு சொல்லுவாங்க, மூன்றாம் நிலை தொழில்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. 26. தொழில்துறையில் பொருள்களை உற்பத்தி செய்வதற்கும் உற்பத்தி பொருட்களை தேவையான மக்களுக்கு கொண்டு சேர்ப்பதற்கும் தேவையான சேவைகளை வழங்குவது சேவைத்துறை. 27. மக்களின் அன்றாட தேவைகளையும் வழங்குவது சேவைத்துறை.
28. சேவைத்துறைக்கு எடுத்துக்காட்டு. போக்குவரத்து, தொலைத்தொடர்பு, வர்த்தகம், வங்கி இது எல்லாமே சேவைத்துறைக்கான எக்ஸாம்பிள். இதில் போக்குவரத்து அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சாலை போக்குவரத்து, ரயில் போக்குவரத்து, கடல் போக்குவரத்து, ஆகாய போக்குவரத்து அப்படின்னு சொல்லி வகைப்படுத்தலாம். தொலைத்தொடர்புன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அஞ்சல், தொலைபேசி, தகவல் தொழில்நுட்பம் இது எல்லாமே தொலைத்தொடர்பு கீழே வரும். வர்த்தகம் இதில் வந்து பொருட்களை கொள்முதல் செய்தல், விற்பனை செய்தல் இது வந்து வர்த்தகம். வங்கி அப்படின்னு எடுத்துக்கிட்டால் பண பரிமாற்றம், வங்கி சேவைகள். ஸோ இது எல்லாமே சேவைத்துறைக்கு கீழே வரக்கூடிய பிரிவுகள். அது மட்டும் இல்லாமல் அதுக்கான எக்ஸாம்பிள்ஸ். ஸோ நம்ம 28 கேள்வியும் பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் இதில் வரக்கூடிய புக் பேக்கும் சேர்த்து வந்துட்டு நாம் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு, கோடிட்ட இடங்களை நிரப்புக. தானியங்களை உற்பத்தி செய்பவர்கள் யார் வந்து தானியங்களை உற்பத்தி செய்கிறாங்க அப்படின்னா விவசாயிகள். 2. தேன் சேகரித்தல் என்பது. தேன் சேகரித்தல் வந்து முதல் நிலை தொழில். ஸோ முதல் நிலை தொழில்களுக்கான சில எடுத்துக்காட்டு பார்த்தோம். அதில் வந்துட்டு தேன் சேகரித்தலும் இருக்குது. 3. மூலப்பொருட்களை பயன்பாட்டு பொருட்களாக மாற்றுவது. ஸோ மூலப்பொருளை பயன்பாட்டு பொருளாக மாற்றுவது வந்து இரண்டாம் நிலை தொழில்கள். 4. காந்தியடிகளின் கூற்றுப்படி கிராமங்கள் நம் நாட்டின் முதுகெலும்பு. 5. தமிழ்நாட்டில் டேஷ் சதவீத மக்கள் நகரங்களில் வாழ்கின்றனர். 47%. உலக அளவில் எவ்வளோ பார்த்தோம்? 50க்கும் மேற்பட்டோர். 50% அதிகமான மக்கள் தான் வந்துட்டு உலக அளவில் பார்த்தோம். தமிழ்நாட்டில் வந்து 47%. பொறுத்துக. கால்நடை வளர்ப்பு. ஸோ கால்நடை வளர்ப்பு வந்துட்டு முதல் நிலை தொழில். உணவு பதப்படுத்துதல். உணவு பதப்படுத்துதல் வந்துட்டு நம்ம வேளாண் சார் தொழிற்சாலைக்கும் எக்ஸாம்பிளாக பார்த்தோம். அதே மாதிரி இரண்டாம் நிலை தொழிலுக்கும் வந்துட்டு இது வரும். ஸோ உணவு பதப்படுத்துதல் வந்துட்டு வேளாண் சார் தொழிற்சாலை. இரும்பு எஃகு தொழிற்சாலை. இரும்பு எஃகு வந்துட்டு இரண்டாம் நிலை தொழிற்சாலை. தொலைபேசி சேவை. பருத்தி ஆலை. பருத்தி ஆலை வந்துட்டு மூன்றாம் நிலை தொழில் கிடையாது. பருத்தி ஆலை வந்துட்டு வேளாண் சார் தொழிற்சாலையிலையும் வரும். அதே மாதிரி இரண்டாம் தொழிற்சாலையிலையும் இது வந்துட்டு வரும். ஸோ மூன்றாம் நிலை தொழில் வந்துட்டு கிடையாது.
அதுக்கப்புறம் பொருந்திய பின் பொருந்தாத இணையை கண்டறிக. சிறிய அளவிலான தொழிற்சாலை. சிறிய அளவிலான தொழிற்சாலை பார்த்தோம் அப்படின்னா கால்நடைகள் வளர்ப்பு. கால்நடைகள் வளர்ப்பு. காடு சார்ந்த தொழிற்சாலைகள். காடு சார்ந்த தொழிற்சாலை வந்துட்டு காகித தொழிற்சாலை. அதுக்கப்புறம் சேவைகள். சேவைகள் பார்த்தோம் அப்படின்னா தகவல் தொழில்நுட்பம், வங்கி வந்து பண பரிவர்த்தனை. ஸோ வந்து நம்ம எல்லாமே வந்து பார்த்தாச்சு. புக்கில் இருக்கக்கூடிய டேட்டாவும் பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் புக் பேக்கில் இருக்கக்கூடிய கொஷின் அண்ட் ஆன்சரும் அதுக்கான எல்லாமே வந்துட்டு பார்த்தாச்சு. இதோட கண்டினியூவேஷன் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.